வணக்கம். ஆப்பிள் டிவியின் புதுச்சேரியில் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். வணக்கம். இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளி விவேகானந்தன் தற்கொலைக்கு முயன்ற சம்பவத்தால் பரபரப்பு. புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க வாட்ஸ்அப் எண்ணை வெளியிட்டுள்ளார் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன். உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஒலிபெருக்கி அனுமதி வழங்காததால் காரைக்காலில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
இனி விரிவான இன்றைய நிகழ்வுகளின் தொகுப்பு.
புதுச்சேரி சிறுமி கொலை வழக்கில் கைதாகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளி விவேகானந்தன் தற்கொலை முயன்ற சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. புதுச்சேரி சோலை நகரில் கடந்த சனிக்கிழமை அன்று ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. சிறுமி கொலை வழக்கில் கருணாஸ், விவேகானந்தன் ஆகியோரை போலீஸ் கைது செய்துள்ளது. நீதிமன்றத்திற்கு அழைத்து சென்றார். இருவர் மீதும் பொதுமக்கள் தாக்குதல் நடத்துவர் என்பதால் காலாப்பட்டு சிறைக்கு நேரடியாக அழைத்து செல்லப்பட்டனர். நீதிபதி முன் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இந்நிலையில் சிறையில் அடைக்கப்பட்ட கருணாஸ், விவேகானந்தன் இருவரையும் மற்ற விசாரணை கைதிகளுடன் அடைத்தால் பிரச்சனை எழும் என்பதால் தனி சிறை அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். சிறுமி கொலை வழக்கில் கைதாகி காலாப்பட்டு மத்திய சிறையில் தனி செல்லில் அடைக்கப்பட்டுள்ள முக்கிய குற்றவாளி விவேகானந்தன் தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டார். சக கைதி கருணாஸ் சத்தம் போடவே சிறை வார்டன் ஓடி வந்து காப்பாற்றி எச்சரித்தார். இருவரையும் மூன்று நாள் காவலில் எடுத்து விசாரணை நடத்த அனுமதி கோரி முத்தியால்பேட்டை போலீசார் இன்று நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருக்கின்றனர். புதுச்சேரியில் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை தடுக்க வாட்ஸ்அப் எண்ணை துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் வெளியிட்டுள்ளார். போதைப்பொருள் எதிர்ப்பு இயக்கம் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்ச்சி துணைநிலை ஆளுநர் மாளிகையில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இந்நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கினார். திரைப்பட நடிகர்கள் ஆரத்தி, கணேஷ்கர், இசையமைப்பாளர் சத்யா, நடிகரும் இயக்குநருமான ராஜேஷ் கண்ணா ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். பல்வேறு பள்ளி மற்றும் கல்லூரிகளை சார்ந்த மாணவ மாணவிகள் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். சிறப்பு விருந்தினர்கள் போதைப்பொருள் தடுப்பு குறித்து கருத்துக்களை எடுத்துரைத்தனர். நிகழ்ச்சியில் பேசிய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், நாம் அனைவரும் சேர்ந்துதான் சமுதாயத்தை சீர்படுத்த வேண்டும். அரசு கடத்தலை பதுக்கலை தடுக்கலாம், ஆனால் தனி மனித போதை பழக்கத்தை தடுக்க முடியாது. ஆளுநர் மாளிகையில் ஏழு மூன்று மூன்று ஒன்பது ஐந்து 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 இரண்டு இரண்டு ஐந்து என்ற ஒரு வாட்ஸ்அப் எண் வெளியிடப்படுகிறது. போதை தடுப்பு சம்பந்தமாக எந்த தகவலாக இருந்தாலும் இந்த எண்ணில் தெரியப்படுத்தலாம் என்றும் ஆளுநர் மாளிகை அதிகாரிகளால் நேரடியாக கண்காணிக்கப்படும் என்றும் சமுதாய உணர்வோடு இந்த எண் தரப்படுவதாகவும் தெரிவித்தார். மக்களோடு நேரடி தொடர்பில் இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த எண் அறிவிக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் கூறினார். சிறுமி படுகொலையை கண்டித்து இளைஞர் மாணவர்கள் சங்கத்தினர் ஊர்வலம் ஆர்ப்பாட்டம், போலீசாருடன் மோதல், தள்ளுமுள்ளு, சட்டமன்றம் அருகே பதற்றம். puducherry முத்தியால்பேட்டையை சார்ந்த ஒன்பது வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு பலியானார். கஞ்சா போதையில் நடைபெற்ற இந்த சம்பவத்தை அரசியல் கட்சிகள், பல்வேறு சமூக நல அமைப்புகள் கண்டித்து பல்வேறு போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். நேற்றைய தினம் இந்திய கூட்டணி கட்சிகள், அதிமுக, சமூக பொதுநல அமைப்புகள் சார்பில் பந்த் போராட்டம் நடைபெற்றது. இந்த பந்த் போராட்டத்தால் puducherry மக்களின் இயல்பு வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டது. இந்நிலையில் புதுச்சேரியின் எதிர்க்கட்சிகளான காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சிகளின் இளைஞர் மாணவர்களின் கூட்டியக்கம் என்ற அமைப்பை உருவாக்கி இன்று ஊர்வலம் ஆர்ப்பாட்டம் நடத்தப்படும் என்று அறிவித்திருந்தனர். இதற்காக அண்ணா சிலை அருகே மாணவர்கள், இளைஞர்கள் திரண்டனர். அங்கிருந்து ஊர்வலமாக சட்டசபை நோக்கி வந்தனர். நேரு வீதி, மிஷன் வீதி வழியாக ஜென்மராக்கினி கோவில் எதிரே வந்தனர். அவர்களை போலீசார் பேரிகார்டு அமைத்து தடுத்து நிறுத்தினர். இளைஞர்களும் மாணவர்களும் பேரிகார்டுகளின் மீது ஏறி குதித்து சட்டசபை நோக்கி முன்னேற முயன்றனர். அப்போது போலீசார் அவர்களை முன்னேற விடாமல் தடுத்தனர். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் மோதல் ஏற்பட்டது. போலீசார் அவர்களை கட்டுப்படுத்தி தடுத்து நிறுத்தினர். தொடர்ந்து இளைஞர்கள், மாணவர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தில் மாணவர் கூட்டமைப்பு தலைவர் சுவாமிநாதன், இளைஞர் காங்கிரஸ் தலைவர் ஆனந்தபாபு, இளைஞர் பெருமன்றம் எழிலன், இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் ஆனந்த், இந்திய மாணவர் சங்கம் பிரவீன், அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம் முரளி, இந்திய கம்யூனிஸ்ட் நிர்வாக குழு உறுப்பினர் அந்தோணி மற்றும் இளைஞர் மாணவர் அமைப்பு நிர்வாகிகள், பல்வேறு கல்லூரி மாணவர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். மாணவர்களின் போராட்டத்தையொட்டி ஊர்வலம் வந்த வழிநெடுகிலும் போலீசார் நிறுத்தப்பட்டிருந்தனர். ஊர்வலத்திலும் நூற்றுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்தனர். மேலும் மாணவர்கள் வேறு சாலைகளில் செல்வதை தடுக்கும் வகையில் வரும் வழியில் குறுக்கு சாலைகளில் பேரிகார்டு வைத்து தடுத்தனர். மேலும் சட்டசபை ஆளுநர் மாளிகையை சுற்றிலும் பேரிகார்டுகள் அமைத்து பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது.
உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஒலிபெருக்கி அனுமதி வழங்காததால் காரைக்காலில் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்ட விவசாயிகளுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரி மாநிலத்தில் கடந்த இரண்டாயிரத்தி இருபது இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றாம் ஆண்டிற்கான பயிர் காப்பீட்டுத் தொகை விடுபட்ட நானூற்று ஐம்பது விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் சட்டசபையில் அறிவித்தது போல கூட்டுறவு பயிர் கடன்களை தள்ளுபடி செய்து அரசாணை வழங்க வேண்டும், கடந்த ஆண்டு பருத்தி சாகுபடிக்கு உரிய பயிர் காப்பீட்டுத் தொகையினை வழங்க வேண்டும் உள்ளிட்ட பிரதான கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்ட அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் இன்று உண்ணாவிரத போராட்டம் நடத்த முடிவு செய்யப்பட்டு உண்ணாவிரத போராட்டம் வேளாண் துறை அலுவலகம் எதிரே நடைபெற்றது. இந்த போராட்டத்திற்கு ஒலிபெருக்கி அனுமதி போலீஸ் தரப்பில் வழங்கப்படவில்லை. ஆய்வாளரிடம் பேசி பார்த்தும் எந்த பயனும் இல்லாததால் ஆத்திரமடைந்த விவசாயிகள் திடீரென சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி அரசிற்கு எதிராகவும் காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை தடுத்து கைது செய்ய முயன்ற போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. விவசாயிகள் மீது தாக்குதல் நடத்த முயல்வதாக கூறி போலீசாரிடம் விவசாயிகள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் அங்கு பதற்றம் நிலவியது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளை போலீசார் கைது செய்தனர். விவசாயிகளின் சாலை மறியல் போராட்டத்தால் புதுச்சேரி நாகப்பட்டினம் தேசிய நெடுஞ்சாலையில் இரண்டு மணி நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. மாஹேயும் மாஹே பகுதியை ஒட்டியுள்ள கேரள பகுதியான தலச்சேரியையும் இணைக்கின்ற ஆறு வழிச்சாலையை பிரதமர் தொடங்கி வைத்த நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் காணொலி வாயிலாக பங்கேற்றார். நாடு முழுவதும் ரூபாய் ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான பல்வேறு நெடுஞ்சாலைகளை பிரதமர் நரேந்திர மோடி ஹரியானா மாநிலம் குருகிராமம் நகரில் இன்று நாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி யூனியன் பிரதேசமான மாஹேயும் மாஹே பகுதியை ஒட்டியுள்ள கேரள பகுதியான தலச்சேரியும் இணைக்கின்ற ஆறு வழிச்சாலையை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சியின் வாயிலாக திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி புதுச்சேரி சட்டப்பேரவையிலிருந்து காணொலி காட்சியின் வாயிலாக பங்கேற்றார். சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் A K D Arumugam, Kalyana Sundaram, K S P Ramesh, Naga Thiyagarajan, அரசு செயலர் கேசவன் ஆகியோர் அப்போது உடனிருந்தனர். புதுச்சேரியில் காவல்துறையினருக்கு பிரத்யேகமாக ஆறு நாட்கள் நடைபெறும் மருத்துவ பரிசோதனை முகாம் இன்று தொடங்கியது.
புதுச்சேரியில் உள்ள அனைத்து காவல்துறையினருக்கும் இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் இன்று தொடங்கியது. ஆறு நாட்கள் நடைபெறும் முகாம் தினமும் காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி பகல் ஒரு மணி வரை நடைபெறுகிறது. இதில் பரிசோதனை அடிப்படையில் சிகிச்சைக்கான பரிந்துரையும் வழங்கப்பட்டது. முகாமில் காவல்துறையினர், ஊர்காவல் படையினர், தொழிற்படையினர் மற்றும் ஓய்வு பெற்ற காவல்துறையினரும் பங்கேற்று பயன்பெற்றனர். புதுச்சேரி தவளக்குப்பம் நேஷனல் ஆங்கில உயர்நிலைப் பள்ளியில் சர்வதேச மகளிர் தின விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் டாக்டர் எழிலரசி கிரண்குமார் தலைமை தாங்கினார். விழாவின் சிறப்பு விருந்தினர்களாக காவல் ஆய்வாளர் சாந்தி, புதுச்சேரி பாஜக மகளிரணி மாநில பொருளாளர் ஹேமா மாலினி, வழக்கறிஞர் கனிமொழி ஆகியோர் கலந்து கொண்டனர். பெண்மையின் பெருமையும் சமூகத்தில் பெண்களின் நிலையும் பெண்கள் படைத்த சாதனைகளையும் குறித்து சிறப்புரை வழங்கப்பட்டது. பள்ளியில் பணிபுரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் பொன்னாடை அணிவித்து நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டன. மகளிர் தினத்தை முன்னிட்டு கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவர்களா மாணவிகளா என்ற தலைப்பில் சிறப்பு பட்டிமன்றமும் நடைபெற்றது. பட்டிமன்றத்தை பள்ளியின் சேர்மன் டாக்டர் கிரண்குமார் தலைமை தாங்கி துவக்கி வைத்தார். இந்த பட்டிமன்றத்திற்கு கலைமாமணி முனைவர் நெய்தல் நாடன் நடுவராக இருந்து வழிநடத்தினார். சிறப்பு அழைப்பாளராக ஓய்வு பெற்ற தமிழ் ஆசிரியர் ஐயாசாமி பங்கேற்று சிறப்புரை வழங்கினார். கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவர்களே என்ற அணியில் பூஜா, பவித்ரா, புவனேஷ் ஆகியோர் பேசினர். கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவது மாணவிகளே என்ற தலைப்பில் வேல்விழி, குருச்சந்திரா, காயத்ரி ஆகியோர் பேசினர். பட்டிமன்றத்திற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் தமிழ் ஆசிரியர்கள் சிவா, ராஜபிரியன், சுகந்தி ஆகியோர் செய்திருந்தனர். முன்னதாக மாநில அளவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் பரிசுகள் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி பாராட்டினர். மேலும் பட்டிமன்றத்தில் கலந்து கொண்ட அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் பரிசுகளும் வழங்கப்பட்டன. மகளிர் தினத்தின் மாண்பினை பறைசாற்றும் விதமாக பள்ளி மாணவிகள் மற்றும் ஆசிரியர்களின் கண்கவர் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. பள்ளியின் தலைமை ஆசிரியை உமா நன்றி உரை வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை பள்ளியின் ஆசிரியர்கள் விமல்ராஜ், தினேஷ் பாபு, கார்முகிலன் ஆகியோர் சிறப்பாகவும் செய்திருந்தனர். உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு விமன் இந்தியா மூவ்மெண்ட் டபிள்யூ I M சார்பாக சுல்தான்பேட்டையில் மரியாதை, பெண்களின் கண்ணியம், பெண்களின் வலிமை என்ற கருத்தரங்கம் நடைபெற்றது.
உலக மகளிர் தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி மாநிலம் விமன் இந்தியா மூவ்மெண்ட் சார்பாக வில்லியனூர் சுல்தான்பேட்டை மாஷா ஹலால் மினி மஹாலில் மரியாதை, பெண்களின் கண்ணியம், பெண்களின் வலிமை என்ற தலைப்பின் கீழ் கருத்தரங்கம் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கத்திற்கு புதுச்சேரி மாநில விமன் இந்தியா மூவ்மெண்டின் தலைவர் ரஹானா பேகம் தலைமை தாங்கினார். மாநில செயலாளர் நர்கிஸ் பானு வரவேற்புரை ஆற்றினார். மாநில பொதுச் செயலாளர் சப்ரின் நிஷா நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விமன் இந்தியா மூவ்மெண்டின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ஷபிகா பேகம், எஸ்டிபிஐ கட்சியின் புதுச்சேரி மாநில தலைவர் அட்வொகேட் பக்ரத்துல்லா மற்றும் கிழக்கு மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முசா சாஹிப் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரை வழங்கினார்கள். மேலும் விமன் இந்தியா மூவ்மெண்டின் தேசிய பிரச்சாரமானது எனது வாக்கு எனது வலிமை என்ற தலைப்பின் கீழ் மார்ச் எட்டு முதல் ஏப்ரல் எட்டு வரை எதிர்வரும் தேர்தலில் மகளிர் தங்களது வாக்குகளை பதிவு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தேசிய பிரசார இயக்கத்தை அதற்கான பதாதையுடன் தொடங்கி வைக்கப்பட்டது. நிறைவாக மாநில பொருளாளர் பௌசியா பேகம் நன்றி உரையாற்றினார். இந்நிகழ்ச்சியின் ஏற்பாடுகளை புதுச்சேரி மாநில எஸ்டிபிஐ கட்சியின் மத்திய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் முகமது ஃபாரூக் மற்றும் நிர்வாகிகள் செய்திருந்தனர். இந்த கருத்தரங்கத்தில் திரளான புதுச்சேரி மாநில விமன் இந்தியா மூவ்மெண்டின் நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். காக்காயந்தோப்பு பெருமாள் நகரில் வடிகால் கால்வாய் அமைக்கும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் தொடங்கி வைத்தார். அரியாங்குப்பம் கொம்யூன் அரியாங்குப்பம் தொகுதிக்குட்பட்ட காக்காயந்தோப்பு பெருமாள் நகரிலிருந்து வண்ணான்குளம் வரை வடிகால் கால்வாய் அமைக்கும் பணிக்காக தொகுதி வளர்ச்சி நிதியிலிருந்து ரூபாய் ஏழு லட்சத்து எண்பத்து ஆறாயிரத்து இருநூற்று பதினைந்து ரூபாய் மதிப்பீடு செய்யப்பட்டு பணியாணை பெற்று அப்பணியை தொடங்குவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இதில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தக்ஷாமூர்த்தி அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், உதவி பொறியாளர் நாகார்ஜுனன், இளைநிலை பொறியாளர் சுரேஷ் மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், பொதுமக்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அந்தோணியர் கோவில் அருகே உள்ள அடுக்குமாடி குடியிருப்புகளில் ரூபாய் இருபத்தெட்டு லட்சத்து நாற்பத்தோராயிரம் மதிப்பில் புதிய மின் இணைப்பு பேனல் பாக்ஸ் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் பூமி பூஜை செய்து துவக்கி வைத்தார்.
puducherry அரசு குடிசை மாற்று வாரியத்தின் மூலமாக உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட குபேர் நகர் வார்டு பகுதியான அந்தோணியர் கோவில் தெரு அரசு அடுக்குமாடி குடியிருப்புகளில் ரூபாய் இருபத்தெட்டு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் செலவில் புதிய மின் இணைப்பு பேனல் பாக்ஸ் அமைப்பதற்கான பணியின் துவக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் நேரு அவர்கள் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய அதிகாரிகளும் puducherry நகராட்சி அதிகாரிகளும் மற்றும் ஊழியர்களும் கலந்து கொண்டனர். மேலும் இவ்விழாவில் உருளையன்பேட்டை தொகுதியை சார்ந்த மனிதநேய மக்கள் சேவை இயக்க பிரமுகர்கள் மற்றும் அப்பகுதியை சார்ந்த ஊர் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். கொம்பாக்கம் வார்டில் ரூபாய் இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பிலான வளர்ச்சிப் பணிகளை எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தொடங்கி வைத்தார். வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி puducherry நகராட்சிக்குட்பட்ட கொம்பாக்கம் வார்டில் கோதண்டபாணி நகர், எகோவா நகர், ஈஸ்வர் நகர் பகுதிகளுக்கு puducherry நகராட்சியின் மூலமாக ரூபாய் பத்தொன்பது லட்சத்து முப்பதாயிரம் மதிப்பில் தார் சாலைகள் அமைக்கும் பணி, செட்டிக்களம் துர்கா நகர் பகுதியில் ரூபாய் பதினேழு லட்சம் மதிப்பில் தார் சாலைகள் அமைக்கும் பணி, பாப்பஞ்சாவடி சப்தகிரி கார்டன் பகுதியில் ரூபாய் ஆறு லட்சம் மதிப்பில் தார் சாலை அமைக்கும் பணி, பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்டம் மூலமாக ஒட்டம்பாளையம் கர்ம வீரர் காமராஜர் குடியிருப்பு பகுதியில் ரூபாய் பதினான்கு லட்சம் செலவில் ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணி, மின்துறை மூலமாக ரூபாய் இருபத்து மூன்று லட்சம் செலவில் செட்டிக்களம் மற்றும் கொம்பாகம் பிள்ளையார் கோவில் தெரு ஆகிய இடங்களில் அமைக்கப்பட்ட புதிய மின்மாற்றியை மக்கள் பயன்பாட்டிற்கு இயக்கி வைக்கும் பணி மற்றும் கொம்பாக்கம் ஐயனார் கோவில் முதல் செட்டிக்களம் ரோடு கடைசி வரை பொதுப்பணித்துறை நெடுஞ்சாலை பிரிவு மூலம் ரூபாய் ஒரு கோடியே நாற்பது லட்சம் செலவில் தார் சாலை அமைக்கும் பணி என மொத்தமாக ரூபாய் இரண்டு கோடியே இருபது லட்சம் மதிப்பிலான பணிகளுக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிகளில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணி, மின்மாற்றி இயக்கி வைக்கும் பணி மற்றும் புதிய ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பொதுப்பணித்துறை அதிகாரிகள், ஊழியர்கள் மற்றும் தொகுதியின் திமுக நிர்வாகிகள் உட்பட அப்பகுதியின் மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வம்புப்பட்டு கிராமத்தில் ஏரியை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தலைமையில் நடைபெற்றது. puducherry மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் திருபுவனி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட வம்புப்பட்டு கிராமத்தில் ஏரியை தூர்வாரும் பணிக்கான பூமி பூஜை ரூபாய் பனிரெண்டு லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து இருநூற்று ஐம்பது மதிப்பீட்டில் நடைபெற்றது.
இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் அவர்கள் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் puducherry பொதுப்பணித்துறை நீர்ப்பாசன கோட்ட செயற்பொறியாளர் ராதாகிருஷ்ணன், உதவி பொறியாளர் மதிவாணன், இளைநிலை பொறியாளர் ஜெயராமன் மற்றும் ஊர் பொதுமக்கள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். puducherry கோவிந்தசாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கெம்பீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மகா சிவராத்திரி சிறப்பு வழிபாட்டில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். puducherry கோவிந்தசாலை கல்வி பங்களாவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ துலுக்கானத்தம்மன் உடனுறை ஸ்ரீ கெம்பீஸ்வரர் ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டும் ஆலயத்தில் சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சிவபெருமானுக்கு முதல் கால யாக பூஜை, இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜை, அதனைத் தொடர்ந்து நான்காம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. அம்மன் சிறப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து சுவாமிக்கு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை தொடர்ந்து முப்பது ஆண்டுகளாக தொண்டு செய்து வரும் ராஜேஷ் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். திண்டிவனம் அடுத்த கீழ்மயிலம் மயிலியம்மன் ஆலயத்தில் நடைபெற்ற மாசி மாத உற்சவத்தில் ஐந்தாம் நாள் திருவிழாவில் சுவாமி ஊஞ்சல் உற்சவத்தில் அம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கீழ்மயிலத்தில் அமைந்துள்ள மயிலியம்மன் ஆலயத்தில் மாசி திருவிழா நடைபெற்று வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மாசி மாதம் மயிலியம்மனுக்கு ஒன்பது நாள் உற்சவம் நடைபெற்று வருவது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டும் மயிலியம்மனுக்கு கடந்த ஆறாம் தேதி முதல் முதல் நாள் உற்சவம் துவங்கியது. ஐந்தாம் திருவிழாவில் சுவாமி ஊஞ்சல் உற்சவத்திலும் மூலவர் தங்க கவசத்திலும் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேரி உழவர்கரையில் அமைந்துள்ள அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தேவஸ்தானத்தில் மகா சிவராத்திரி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதனையொட்டி சுவாமிக்கு பல்வேறு அபிஷேகங்கள் செய்யப்பட்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீபாரதனையும் காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் நீண்ட வரிசையில் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் இந்த பூஜையில் பங்கேற்ற அனைவருக்கும் பிரசாதமும் வழங்கப்பட்டது.
வணக்கம். ஆப்பிள் டிவியில் புதுச்சேரியில் இன்றைய நிகழ்வுகள் இத்துடன் நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.